இன்றைக்கி 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ தேவையான பொருளை சேர்த்துக்கலாம். மேரினேஷன் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து தயிர் வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் தூள், அப்புறம் தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கடைசியாக ஆயில் ஒரு ஸ்பூன். தேவையான பொருள் எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் நல்லா மேரினேஷன் ஆகணும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சது வந்து ஒரு 3/4 மணி நேரமாவது இது நல்லா மேரினேஷன் ஆகணும். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 4-5 வரமிளகாய் வந்து நல்லா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரே ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா மாறி ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் மிளகாய் எல்லாமே வந்து இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கியாச்சு. இது இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அந்த வெங்காய பேஸ்ட் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தனியாக இருக்கட்டும். அடுத்து சிக்கன் வந்து 3/4 மணி நேரம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். அது இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ அரைச்ச வெங்காய பேஸ்ட்டை இந்த மேரினேஷன் கூட சேர்த்துக்கலாம். அரைச்ச வெங்காய பேஸ்ட் வந்து மேரினேஷன் கூட சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய்யும் ஆயிலும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மேரினேஷன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்த்த வேண்டியதில்லை, ஏன்னா எல்லாமே நம்ம ஆல்ரெடி சேர்த்தியாச்சு. நல்லா பெரட்டி விடலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்த்துல இருந்தாலும் தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ வந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா கொதி வருது. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். விசில் போட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 4 விசிலுக்கு அப்புறம் ஸ்டீம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்குது. உங்களுக்கு நல்லா ட்ரையாக வேணும்னா இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ட்ரை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கிரேவி தான் கேட்பாங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், செம்மையான க்ரீமி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம Thamizhan Foodie subscribe செஞ்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.